சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல இன்னைக்கு நாம கட்டுடல் அமைப்பை பெறக்கூடிய, உடல் எடையை சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய, முழங்கால் இணைப்பு மற்றும் இடுப்பு இணைப்புகளை வலிமைப்படுத்தக்கூடிய வீராசனம் 5ஆம் நிலை பயிற்சியை செய்முறையா பார்க்க போறோம். ஏற்கனவே நான் சொல்லிக் கொடுத்த 4 நிலை பயிற்சிகளும் செஞ்சதுக்கு அப்புறம் இந்த 5ஆம் நிலை பயிற்சியை நீங்க முயற்சி செய்யணும். தகுந்த இடைவெளி விட்டு எத்தனை முறை வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். முழங்கால் வலி, இடுப்பு வலி உள்ளவங்க அந்த வலி நீங்கிறதுக்குரிய ஆசன பயிற்சிகளை செய்து வலியை நீக்கினதுக்கு அப்புறம் இந்த வீராசன பயிற்சியை நீங்க முயற்சி செய்யலாம். ஆசனத்தோட இறுதி நிலையில நீங்க 3 முறை நல்லா மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடணும். இதுதான் இந்த ஆசனம் செய்வதற்கான அடிப்படை விதிமுறை. இப்ப நாம வீராசனம் 5ஆம் நிலை பயிற்சியை செய்முறையா பார்ப்போம். வீராசனம் 5ஆம் நிலை பயிற்சி முதல் சுற்று வலதுபுறம். காலை அகட்டிக்கிறோம். வலது கால் வலது பக்கம் இந்த பாதம் இது மாதிரி திரும்பி இருக்கணும். இடது கால் பாதம் நேராக முன்னோக்கி இருக்கணும். இப்ப என்ன பண்ண போறேன், வலது முழங்கால அப்படி வளைக்கிறேன். உடம்ப அப்படி படுத்த மாதிரி வச்சுக்கிறேன். வலது கைய அப்படி காலுக்கு முன்னால கொடுத்து இடது கைய கும்பிட்ட நிலையில வச்சு 3 தடவை மூச்சு இழுத்து விடணும். அப்படியே மெதுவா கைகளை கீழே இறக்கி தளர்த்திய நிலைக்கு வரணும். சில வினாடிகள் ஓய்வு. இப்ப இதே மாதிரி இடது பக்கம் செய்ய போறோம். கால்களை நல்லா அகட்டிக்கிறேன். இடது கால் பாதம் இடது பக்கம் திரும்பி இருக்கணும். வலது கால் பாதம் நேராக முன்னோக்கி இருக்கணும். இப்ப இடது முழங்கால வளைச்சு அப்படியே உடம்ப இடது கால் மேல படுத்துக்கிறேன். கைகளை முன்னால வச்சு கும்பிட்ட நிலையில 3 முறை மூச்சு இழுத்து விட போறேன். அப்படியே மெதுவா கைகளை கீழே இறக்கி தளர்த்திக்கிறேன். இது மாதிரி நீங்க 3 சுற்றுகள் செய்யணும். இப்ப வீராசனம் 5ஆம் நிலை பயிற்சி இரண்டாவது சுற்று. காலை அகட்டிக்கிறோம். வலது கால் வலது பக்கம் இந்த பாதம் இது மாதிரி திரும்பி இருக்கணும். இடது கால் பாதம் நேராக முன்னோக்கி இருக்கணும். இப்ப என்ன பண்ண போறேன், வலது முழங்கால அப்படி வளைக்கிறேன். உடம்ப அப்படி படுத்த மாதிரி வச்சுக்கிறேன். வலது கைய அப்படி காலுக்கு முன்னால கொடுத்து இடது கைய கும்பிட்ட நிலையில வச்சு 3 தடவை மூச்சு இழுத்து விடணும்.
அப்படியே மெதுவா கைகளை கீழே இறக்கி தளர்த்திய நிலைக்கு வரணும். சில வினாடிகள் ஓய்வு. இப்ப இதே மாதிரி இடது பக்கம் செய்ய போறோம். கால்களை நல்லா அகட்டிக்கிற. இடது கால் பாதம் இடது பக்கம் திரும்பி இருக்கணும். வலது கால் பாதம் நேராக முன்னோக்கி இருக்கணும். இப்ப இடது முழங்கால வளைச்சு அப்படியே உடம்ப இடது கால் மேல படுத்துக்கிறேன். கைகளை முன்னால வச்சு கும்பிட்ட நிலையில 3 முறை மூச்சு இழுத்து விட போறேன். அப்படியே மெதுவா கைகளை கீழே இறக்கி தளர்த்திக்கிறேன். இப்ப வீராசனம் 5ஆம் நிலை பயிற்சி 3வது சுற்று. காலை அகட்டிக்கிறோம். வலது கால் வலது பக்கம் இந்த பாதம் இது மாதிரி திரும்பி இருக்கணும். இடது கால் பாதம் நேராக முன்னோக்கி இருக்கணும். இப்ப என்ன பண்ண போறேன், வலது முழங்கால அப்படி வளைக்கிறேன். உடம்ப அப்படி படுத்த மாதிரி வச்சுக்கிறேன். வலது கைய அப்படி காலுக்கு முன்னால கொடுத்து இடது கைய கும்பிட்ட நிலையில வச்சு 3 தடவை மூச்சு இழுத்து விடணும். அப்படியே மெதுவா கைகளை கீழே இறக்கி தளர்த்திய நிலைக்கு வரணும். சில வினாடிகள் ஓய்வு. இப்ப இதே மாதிரி இடது பக்கம் செய்ய போறோம். கால்களை நல்லா அகட்டிக்கிறேன். இடது கால் பாதம் இடது பக்கம் திரும்பி இருக்கணும். வலது கால் பாதம் நேராக முன்னோக்கி இருக்கணும். இப்ப இடது முழங்கால வளைச்சு அப்படியே உடம்ப இடது கால் மேல படுத்துக்கிறேன். கைகளை முன்னால வச்சு கும்பிட்ட நிலையில 3 முறை மூச்சு இழுத்து விட போறேன். அப்படியே மெதுவா கைகளை கீழே இறக்கி தளர்த்திக்கிறேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். மேலும் அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் ஜாயின் பட்டனை பிரஸ் செய்து அங்கத்தினராக இணைந்து கொள்ளவும். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 3வது ஞாயிற்றுக்கிழமை, 4வது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் ஆன்லைன் மூலமாக கட்டணம் இல்லாமல் உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும்.
நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் ஆண் பெண் இரு பாலருக்கும் தனித்தனியாக நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆன்லைனில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும் மற்றும் நமது மையத்தில் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொண்டு தினமும் நான் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசனம், பிராணாயாமம், தியானம் மற்றும் உணவு முறை பயிற்சிகளை வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.